அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை வந்து கடைசி வர பாருங்கள் இந்த வீடியோவை. அதாவது இதை பொது பிரச்சனையாக நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான், இது தனிப்பட்ட ஒரு மத பிரச்சனையாக கொண்டு போகக்கூடாது, அவங்க சுற்றி விட்டுறக்கூடாதுங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறோம். அதாவது பீஃப் சூப்பு, பீஃப் மாட்டுவால் சூப்பும் போட்டு கொடுக்குறாரு தேவகோட்டை நகராட்சிக்கு அருகாமையில் சிவகங்கை மாவட்டம். அங்கே வந்து அதை அகற்றுறதுக்கு பல வகையான முயற்சிகள் பண்ணுறாங்க. அதில் ஒரு மனு அனுப்பியிருக்கிறாரு. அந்த மனுவை தான் வந்து நம்ம மொழிபெயர்த்து இதில் சொல்லியிருக்கிறோம். இது சார்ந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகாரிகளுக்கு நம்ம இதை அனுப்பியிருக்கிறோம். அப்போ அது ஏன் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி சொன்னார் அப்படிங்கிறதுக்காக, அவருக்கு இது போன்ற விஷயங்களை போய் சேரணுங்கிறதுக்காகவும் மக்கள் இது போன்ற விஷயங்கள்ல இருந்து எப்படி தற்பாதுகாத்துக் கொள்றதுக்காகவும் தான் நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். வீடியோவை முழுசாக பாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்புள்ள தேவகோட்டை வாழ் மக்களே, தியாகிகள் பூங்கா என்பது இன்றைக்கு குடிகாரர்களின் கூடாரமாக மாறி இருக்கிறது. அந்த குடிகாரர்களின் கூடாரத்தை கண்டிப்பாக அகற்றி தியாகிகள் பூங்காவிற்கு உண்டான மரியாதையும் மதிப்பையும் தக்க முறையில் அரசு வழங்க வேண்டும் என்பதற்காக தேவகோட்டையில் உள்ள மக்கள் மன்றம் சார்பாக சகோதரர் தில்லை ராஜா, ராம் சிவ தில்லை ராஜா அப்படிங்கிறவர் என்னன்னாக்கா அவருடைய போன் நம்பரே போட்டிருக்கிறார். அவருடைய போன் நம்பரை போட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு மனு வந்து முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அந்த மனுவில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா, இவர் சொல்லக்கூடிய கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, நல்ல கோரிக்கை, நல்ல சிந்தனை. ஆனால் அந்த கோரிக்கை மனுவிற்கு நடவடிக்கை எடுக்கிறார்களோ இல்லை, இவர் எழுதிய வாசகங்களுக்கு இந்த மனுவிற்கே முதல் நடவடிக்கை எடுத்துருவாங்க. அந்த அளவிற்கு அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக அரசு அதிகாரிகளை தவறான வார்த்தையிலே சித்தரித்து இவர் இந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனுவுக்கு கண்டிப்பாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னு சொன்னாக்க அந்த மனுவில் உள்ள வாசகங்கள் அப்படி. கோரிக்கையை வைக்கலாம், ஆனால் நான் சரியான வார்த்தைகளை கொண்டு தார்மீக அடிப்படையில் அந்த கோரிக்கையை வைக்க வேண்டும். என்னங்கிறத நான் அப்படியே வச்சு வாசிக்கிறேன், மக்கள் நீங்களே பாருங்க. என்ன அப்படின்னாக்க, அவர் அனுப்புனர் மக்கள் மன்றம் சார்பாக எல்லாம் போடுறாரு. சென்னை ஐயா பொருள் இதுல தான் இருக்குது. இந்த பொருள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவகோட்டை நகராட்சி அலுவலகம் எதிரில் உள்ள தியாகிகள் பூங்காவை தரைமட்டமாக்கி இறைச்சி கடை பஜாராக மாற்ற நடவடிக்கை எடுக்க கோரி போட்டிருக்கிறார். அப்ப நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை வச்சிருக்கிறார். ஏன் திடீர்? ஏன்னா இப்போ ஒரு பொருள் அப்படின்னாக்க அந்த அவர் சொல்லக்கூடிய செய்தியினுடைய சாராம்சம் தான் அந்த பொருள். சாராயம் குடிப்பவர்களுடைய தொல்லை தியாகிகள் பூங்காவில் கடுமையாக இருக்கிறது. அப்ப என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னாக்க, தேவகோட்டை நகராட்சி அலுவலகம் எதிரில் உள்ள தியாகிகள் பூங்காவை தரைமட்டமாக்கி சாராய கடை பஜாராக மாற்ற நடவடிக்கை எடுக்க கோரின்னு போட்டிருக்கணும். ஆனா இறைச்சி கடைன்னு போட்டிருக்காரு. ஏன் இட்லி கடைன்னு போடலாம்ல? இறைச்சி கடை, மீன் கடை. நான் அதை ஃபுல்லாவே வாசிக்கிறேன். என்ன அப்படி இறைச்சி மீன் மேல அவருக்கு வந்து கோபம் அப்படின்னு தெரியல. ஆனா சைவ கடையை பூராம எழுதல. அதை சுற்றி கொய்யாப்பழம் விற்கிறாங்க, வெள்ளரி பழம் விற்கிறாங்க, இன்ன பல பழங்கள்லாம் விற்கிறாங்க. ஒரு வாதத்திற்காக சொல்ல போனா இதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். மீன் கடையை மென்ஷன் பண்றாரு, எய்தாப்புல இருக்கிற இறைச்சி கடையா மாத்தணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஏன்னாக்கா மாத்தணுங்கிறது அவர் நோக்கம் கிடையாது, அந்த கடையை அகற்றணுங்கிறது அவருடைய நோக்கம். ஆனா அவர் உண்மையிலே கோரிக்கை வைக்கிறதா இருந்தா சாராய கடையை சொல்லி தான் அகற்றணும்னு கோரிக்கை வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அவர் மெயினான ஒரு வாசகத்தை யூஸ் பண்றார். அதை தவிர்த்து கண்மாய்க்கரை ஓரத்தில் படிப்பறிவில்லாத விலங்குகள் மேய்ப்பவர் போன்று எழுதி வாங்குவது அடி முட்டாள்தனமான செயலாகும். கம்மாக்கரை ஓரத்துல விலங்குகள் மேய்ப்பதுன்னா என்ன, ஆடு மேய்க்கிறது தான் சொல்லுவார். கம்மாக்கரை அப்ப ஒரு விலங்கோடு ஒப்பிட்டு அரசு அதிகாரிகளை இவர் குறிப்பிட்டது என்பது சட்டப்படி குற்றம். இவர் யூஸ் பண்ண வேர்ட்ஸ், அந்த வேர்ட்ஸுக்கு தான் இவருக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது. இவர் இப்படியான வாசகங்களை இதுல யூஸ் பண்ணியிருக்கிறார். அடிமுட்டாள், அதாவது இவர் தான் அறிவாளி, அரசு அதிகாரிகள் பூராமே அடிமுட்டாள் அப்படிங்கிற வாசகத்தையும் பயன்படுத்தி இருக்கிறாரு. கண்டிப்பாக அடிமுட்டாள்ங்கிற வாசகம் வந்து பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்போம். அதுக்கப்புறம் என்ன வாசகத்தை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா, ஆடு மாடு மேய்ப்பவரை அந்த சீட்டில் அமர வைத்து எழுதி கேட்டாலே எழுதி கொடுப்போம். அப்ப அரசு அதிகாரிகள் அடிமுட்டாள் என்றும் ஆடு மாடு மேய்ப்பவர் என்றும், ஆடு மாடு மேய் அதை சொல்லுவாங்கல்ல தமிழ்ல பழமொழி, படிச்சு பாலா போறதை விட ஆடு மேய்ச்சி ஆளா போகலாம்பாங்க. இது வந்து அதிகமாக ஆடு மேய்ப்பவர்களை விவசாயம் செய்யக்கூடியவங்க ஆடு மேய்ப்பாங்க. அப்ப ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்களை விவசாயிகளை அசிங்கப்படுத்தக்கூடிய, கேவலப்படுத்தக்கூடிய, மட்டப்படுத்தக்கூடிய, என்னமோ படிச்சவங்க எல்லாம் உயர்ந்த மாதிரியும் ஆடு மா ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் வந்து தாழ்ந்தவங்க மாதிரியும் அதை உதாரணம் காட்டுவது கூட அவங்கள அரசு அதிகாரிகளை ஆடு மாடு மேய்ப்பவரை போன்று உதாரணம் காட்டிவிட்டு ஆடு மாடு மேய்ப்பவரை மட்டப்படுத்தி விட்டு, அப்ப இப்படியான ஒரு வாசகரை இவர் வாசகத்தை இவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் இவர் எப்படியான ஒரு நபராக இருப்பார் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. எந்த ஒரு நபராவது இப்படியான ஆடு மாடு மேய்க்கிறவர் அடிமுட்டாள்தனம் அப்படின்னு மனு கொடுப்பாரா முதலமைச்சருக்கு? அப்ப இவர் வந்து மக்கள் மன்றம் சார்பாகன்னு சொல்றாரு. அப்ப மக்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பூங்காவில் வெளிப்புறம் மது அருந்தியவுடன் உண்பதற்கேற்ப சிக்கன் மட்டன் ஸ்டால்கள் ஒருபுறம், மறுபுறம் ஆக்கிரமிப்பு கடைகள். சிக்கன் மட்டன் அவர் அவங்க அதாவது சிக்கன் மட்டன் ஸ்டால் இருக்கிறது அவர் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து சுற்றி உள்ள ஆக்கிரமிப்பு கடைகள் அதையும் மென்ஷன் பண்றாரு. அரசு துறை அதிகாரிகள், ஆளும் மன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என அனைவரும் கையிருந்து நுடமாக கண்ணிருந்தும் குருடாக எல்லாரையும் கோமா ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்றாரு. மனுவை எழுதுறாரு, மனுவுல வந்து ஒரு மரியாதை குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. இவர் எப்படி மக்கள் மன்றத்தினுடைய பிரதிநிதியாக மக்கள் வச்சிருக்காங்கன்னு தெரியலங்கிறாரு. முடம் முடமா இருக்கக்கூடியவங்கிறாரு, கோமா ஸ்டேஜில் இருக்கவங்கன்னு சொல்லி சொல்றாரு, அடிமுட்டாளுங்கிறாரு, ஆடு மாடோட சேர்க்கிறாரு, எப்படியான வாசங்கள்லாம் சேர்க்கிறாருன்னு பாருங்க. ஆக்கிரமிப்பு இருக்கும் இடத்தை தரைமட்டமாக்கி இன்னும் அங்கே வராத கடை இறைச்சி கடை மட்டுமே. அது மட்டும் என்ன குறை? அங்க வராத கடை இறைச்சி கடை மட்டும்தானா? ஏன் இட்லி கடை வராத கடைன்னு எழுதக்கூடாதா? இறைச்சி கடை மேல யாராவது இறைச்சி இறைச்சி போட்டாங்கன்னாக்கா அவரு கொஞ்சம் கொடுத்துருங்க. கொடுக்காம சாப்பிட்றீங்களா அல்லது அவர் வரும்போது ஃப்ரீயா கேட்டு கொடுக்கலையா, என்ன காரணம் நமக்கு தெரியல. இவரை மாதிரி நம்ம கணிக்க முடியாது.
அப்ப இறைச்சி கடை மட்டும் இவருக்கு உறுத்துது. அடுத்து பாருங்க, அவருடைய கோரிக்கைகள்ல நிறைய வாசகங்களை குறிப்பிடுறாரு, அதை படிச்சுக்கோங்க. சாராம்சத்துல கடைசி அவர் முக்கியமா பயன்படுத்தின வார்த்தைகள்ல உள்ள கடைசி தவறான வார்த்தையை மட்டும் நம்ம மேற்கோள் காட்டுவோம். மீண்டும் என்னிடம் எழுதி வாங்குவதை மட்டுமே செய்தால் நான் முட்டாள் அல்ல, அரசாங்க இயந்திரமே அடிமுட்டாள் என்பதை உறுதிப்பட கூறுகிறேன். இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அரசு அதிகாரிகளை பூரா அடிமுட்டாளு, கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஆடு மாடு மேய்ப்பவர்களை கொண்டாந்து போட்டா கூடன்னு சொல்லி ஆடு மாடு மேய்ப்பவர்களை மட்டப்படுத்தி, அதிகாரிகளை மட்டப்படுத்தி, இப்படி அவர் பயன்படுத்தின வாசகங்கள் பூரா இந்த மாதிரி இவரை வந்து என்ன தில்லை ராஜாவை தொல்லை ராஜா அப்படின்னு போட்டு நம்ம ஒரு கடிதத்தை, இவர் ஒரு கவுன்சிலரா இருக்கிறாரு, இவருக்கு வந்து ஒரு கடிதத்தை போட்டு அனுப்புனா, இந்த மாதிரி வாசகங்களை போட்டு அனுப்புனா அவர் அந்த மனுவை ஏற்பாரா அல்லது மறுப்பாரா அல்லது நிராகரிப்பாரா? நல்லா யோசிச்சு பாருங்க. சாராய கடையில போடணும் இவர், சாராய கடையை அடைக்க வேண்டும், சாராய கடையை மூட வேண்டும், சாராய கடை இருந்ததுனாலதான் இந்த மாதிரி சாராயத்தை அடிச்சு போட்டு தியாகிகள் பூங்கா அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லணும். ரெண்டாவது என்னண்டா, இவர் அரசு அதிகாரிகளை பூராமே தவறான வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப அதுக்கு கண்டிப்பாக இவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னால் இவர் மீது சட்ட ரீதியான துறை ரீதியான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். இந்த மாதிரியான வாசகங்களை பயன்படுத்துதல் என்பது மிக மிக தவறானது. எதுக்காக அப்படி பண்ணாருன்னு தெரியல. மக்கள் மத்தியில நானும் மனு அனுப்பியிருக்கிறேன், நானும் கோரிக்கை வச்சிருக்கிறேன் அப்படின்னு குழுமங்கள்ல பல பரப்பி அது கோரிக்கை நிறைவேறதோ இல்லையோ, குறி உட்கார்ந்து பணமலம் குழுந்த கதையா என்னைக்காவது ஒரு கோரிக்கை சில நேரங்கள்ல நிறைவேறக்கூடிய அந்த ஒரு சூழல் வரும்போது நானும் மனு போட்டேன், நான் நிறைவேற்றினேன் என்னுடைய அப்படிங்கிறதுக்காக சில பேர் செய்வாங்க. இவர் மாதிரி நம்ம வந்து யூகம் பண்ணி சொல்ல விரும்பல. அப்ப அப்படி இருக்கும்போது இவர் இது போன்ற வாசகங்களை பயன்படுத்தியது என்பது சட்ட ரீதியாக தவறு. ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு நபரை மக்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இப்படிப்பட்ட பதிவை பதிவிடுகிறோம். நன்றி.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.